Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்றைக்கி எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ரோட்டுக்கடை ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறமா ரொம்ப பொடிசு பொடிசாக வந்து பொரிச்சு எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸில் தெரியும். அப்படி இல்லைன்னா நமக்கு ரொம்ப குட்டியாக பொரிக்கும்போது ஃப்ரைட் ரைஸில் வந்து தெரியவே செய்யாது. இப்போ நல்லா எண்ணெயில் வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு soya sauce, 2 spoon chilli sauce, 2 spoon tomato ketchup சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த ஆயிலே நல்லா குக் ஆகணும். அதுக்கப்புறம் இது கூடயே 1 கப் அளவுக்கு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்குறேன். லைட்டாக அந்த ரொம்ப நேரம் வந்து வெங்காயம் வதங்கக்கூடாது. லைட்டாக அந்த சாஸ் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமாவே நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு முழு குடமிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். 1 கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கணும், லோ ஃப்ளேமில் இருக்கவே கூடாது. எப்போவுமே ஃப்ரைட் ரைஸ் வந்து செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ இது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டலாம். காய்கறி வந்து ரொம்ப வெந்துடவே கூடாது. மசாலாக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டலாம். லைட்டாக அந்த மசாலா ஸ்மெல் மட்டும் போகணும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல அந்த முட்டையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி சிக்கனுக்கு வந்து நம்ம 65 வந்து பொரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். பாருங்கள் இவ்வளோ அழகாக கலந்து வந்துட்டுன்னு. இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து வடித்து வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து உதிரி உதிரியாக கிடைக்கிறதுக்கு வேக வைக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வேக வச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அது போக ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ஃபுல்லாக வெந்துடக்கூடாது, ஒரு 75% வெந்தாலே போதுமானது. எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் நல்லா கலந்து விட்டாச்சுன்னா அவ்வளோதான். இப்போ வந்து இது கூட ஒரு கொத்து கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சமாக பிச்சு பிச்சு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். நான் சொல்லியிருக்க அளவுகளை கரெக்டாக பண்ணுங்கள். சூப்பரான பர்ஃபெக்டாக அப்படியே ரோட்டுக்கடை ஸ்டைலில் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து கிடைக்கும். அவ்வளோதான். சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.